ஈஸியா இந்த பெண்ணுக்கு கல்யாணம் ஆகுது?
ஆணுக்கும் கல்யாணம் ஆகும், பெண்ணுக்கும் கல்யாணம். ஏன்னா ஜாதக கட்டணம் இருக்குது, விதி இப்படி நடக்குது, யாராலும் யாரும் மாற்ற முடியாது. ஆனா விதியை வெல்லலாம், முயற்சி பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாம்.
இல்ல சில பேர் சொல்லுவாங்கல்ல,
ம்
சில ஒரு சில திருமண மையத்துல போட்டு வச்சிருக்காங்க, பெண்கள் மட்டுமே வரவும் ஆண்கள் தயவு செய்து வராதீங்க பதிவு பண்றதுக்குன்றாங்க.
ம் ம்.
என்ன காரணம்?
அதாவது பெண்கள் மட்டும்தான் இப்போ நம்ம ஒரு சுயவரம் வச்சோம் பெண்களுக்கு அதுக்காக தாய் வீடு சீர்க்கும்.
ஆ
ஏன்னா பெண்களை ஒரு ஆர்வப்படுத்தி நம்ம வந்து இந்துக்கள் கலாச்சாரம் பெண்களுக்கு வந்து ரெண்டே ரெண்டு குலதெய்வம் தான்.
ஆ
ஒண்ணு தாய் வீட்டு தாய், ஏன்னா அந்த மாதிரி பெண்கள் வந்து இது பண்ண தாய் வீட்டில் இருக்கப்போ அவங்ககிட்ட குலதெய்வம் கும்பிடுவாங்க, குலதெய்வம் சாமி கும்பிடுவாங்க.
ஆ
அதுக்கப்புறம் கல்யாணம் ஆன அப்புறமா அங்க ஒரு குலதெய்வம்.
ம்
அந்த பெண்களை முக்கியம் வச்சு நான் போனோம். இந்துக்கள் கலாச்சாரமே ஜாதகமே சரி, ஒரு பொண்ணை வச்சுதான் ஆணுடைய வாழ்க்கை நிர்மாணிக்கும். அதனால பொண்ணுக்கு தான்
ஆ ஆ ஆ பொண்ணுக்குதான்.
பொண்ணுக்கு தான் முக்கியம்
இப்போ கேள்வி மேல கேள்வி கேட்கறவங்க இருக்காங்களா?
இருக்கு. கண்டிப்பா
ஏன்னா வந்து உங்க உரிமையா வந்து, ஏன்னா துட்டு கொடுத்தவங்க கூட அமைதியா இருப்பான், துட்டு கொடுக்காத குரூப் சிலதெல்லாம் வந்து ஐயோ நீ என்ன இவ்வளவு நாள் அது பாக்கலையா வாடா போடான்ற ஒரு மரியாதை இல்லாம பேசுறதும் இல்லை.
கேட்கறேன். கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல அந்த மாதிரி வந்து நூற்றுக்கு நூறு கிடையாது. வர்றவங்க எல்லாம் நம்ம பார்த்தாலே சாமி நல்லா இருக்கீங்களா பண்ணி முடிச்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி. இது நாலு பேர் சொல்லி சொல்லி இந்த விஷயம் எல்லாருக்கும் போய் போய் அது முழுக்க முழுக்க காரணம்னா நீங்க தான். எல்லாம் சொல்லி சொல்லி எல்லாம் தமிழக மக்கள் எல்லாம் போய் ராஜி சொல்லி நம்ம ஒரு விஷயம் சொல்றப்போ நீங்க பாதி பரவிட்டீங்க. கல்யாணம் முடிச்சோம் போய் என்ன சொன்னாரு போயிட்டு அங்க போன முடிச்சு அங்க போன முடிச்சு அங்க போன அந்த வார்த்தை தான் எல்லாருக்கும் போயிடுச்சு.
ஆ
அப்ப இந்த வார்த்தை வந்து குறைஞ்சு போயிடுச்சு.
ஆ
அப்ப கொஞ்சம் எல்லாம் அங்க போனா முடிஞ்சிரும்ன்ற மாதிரி நம்பிக்கையில வந்துட்டாங்க எல்லாருக்கும்.
ஆ
அந்த நம்பிக்கை நம்மளை வீண்படுத்தாம சப்போஸ் வந்தா கூட இப்போ இன்னைக்கு எனக்கு அந்த ஃபங்க்ஷனுக்காக அந்த பாட்டு ஃபங்க்ஷனுக்காக ஒருத்தர் நண்பரை கூப்பிட்டாரு.
ஆ
இன்னைக்கு அவங்க அப்பா அம்மா பையன் ரெண்டு பேரும் வந்தாங்க சாயங்காலம். அவருக்கு சால்வை போட்டு எல்லாம் பண்ணிட்டு அவர் டக்குன்னு ரெண்டு பொண்ணு வீட்டுல பேசணும், செட் ஆகி போச்சு. இன்னொரு பொண்ணுக்கு அப்பதான் வந்தாங்க.
ஆ
வேணாம்பேடு தான் வீடு, பையன் வீடு வேணாம்பேடு, பொண்ணு வீடு வேணாம்பேடு, ரெண்டு பேரும் ஒரே யாருன்னு தெரியல.
ஆ
நான் இங்க வந்து நான் ஃபர்ஸ்ட் பொண்ணை கேட்டேன், நான் இந்த மாதிரி ஒரு பையன் வீட்டுக்காரன் வந்துருக்காங்க பரவாயில்ல. ஏன்னா ஃபர்ஸ்ட் பொண்ணு விட்டு தான் கேட்பேன் எப்பயுமே.
ஆமா ஆ
ஏன்னா நம்ம கூட பிறந்த அக்கா வச்சு எப்படி பண்ற மாதிரி.
ஆமா
அவங்க என்ன சொன்னா பரவாயில்ல, பையன் தொண்ணூத்தி ஏழு பொண்ணு தொண்ணூத்தி எட்டு ரேட்டிங் சொன்னா அவங்களுக்கு என்ன ஆகி போச்சு பேசுன்னு சொன்னாங்க.
ம் ம்
ஒரு ரெண்டு பேரும் பேச வச்சா ரெண்டு பேரும் எல்லாம் பேசிலாம் பண்ணினாங்க. ஒரு புரியுற அளவுக்கு இருக்குது.
ம்
ஏன் நம்ம செய்யறோன்னு சொன்னா நம்ம கிட்ட வந்தா முடிஞ்சு அந்த பொண்ணுக்கு என்னாச்சு ஒரு செகண்டா கிட்டத்தட்ட மூணு மாசம் வரணும் வரணும் ட்ரை பண்ணியிருந்தாங்க அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க.
ஆ ஆ ஆ
இன்னைக்கு தான் வந்தாங்க, உடனே செட் ஆகி ஒரு முயற்சி, அவ்வளவுதான். இறைவனுடைய ஆணைப்படி நம்ம செய்யறோம்.
ஐயா சில பேரு ரொம்ப சவுண்ட் விடுறவங்களா இருக்காங்க.
இல்ல ஆனா
என்னய்யா நீ இப்படி இருக்கிற, பண்ணி பண்ணி எவ்வளவு நாள் ஆகுது?
அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ரேர் தான். ஏன்னா இது வந்து தெய்வீக சம்மந்தப்பட்டனால குரலுக்கு இங்க வேலை ரொம்ப கஷ்டம்.
சில பேர் சொல்லுவான் நான் யார் தெரியுமான்னுவான், சில பேர் வந்து நான் பெரிய கவுன்சிலருங்க, நான் தொழிலதிபருங்கன்னுவான். எல்லாத்தையும் பொறுத்துக்கணுமா?
இல்லை ஏன்னா கேட்டா இது கல்யாணம்ன்றது இறைவனோட முடிவு. நம்ம ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுதான் அமெரிக்காவில் நம்ம எடுத்து கொடுக்குறோம், அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒண்ணுமே கிடையாது.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ
அந்த எடுத்து கொடுக்குற பொறுப்பு நம்ம கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. அந்த பொறுப்பை நம்ம என்ன அவனை ஏமாத்தணும்னா வேற மூலியமா ஆட்டோ முடிச்சு வச்சுருக்காரு கல்யாணம்.
ஆ ஏன் சில பேர் சொல்லுவாங்கல்ல, எனக்கு வந்து சில விஷயங்கள் ரகசியமா தான் பண்ணி கொடுக்கணும், எங்க அண்ணனுக்கு எங்க அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், செகண்ட் கல்யாணம், அதை ரகசியமா முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு டைவர்ஸே இல்லாம நீங்க முடிச்சு கொடுக்கறதுக்கு போய் அந்த ஃபர்ஸ்ட் வீட்டுக்காரன் ஏதோ பிரச்சனை பண்றான்னு வச்சுக்கோங்க.
அந்த ரகசிய ம்
அந்த மாதிரி ஆனதெல்லாம் இருக்கா?
ம் அதாவது நமக்கு சட்ட ரீதியாக இருந்தால் பண்ண பண்ண மாட்டோம்.
ஆ
ஆனால் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது.
ஆ
எப்படின்னு கேட்டால் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம். தாம்பரத்தில் கல்யாணம். அந்த ஆள் ஒரு வயசானவர்.
ஆ
அவர் கல்யாணம் என்னாச்சு கேட்டால், பையங்காரன் ரெண்டு பொண்ணு வந்து அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு இந்த பையங்காரன் என்ன பண்ணிட்டான், சொத்து போயிடுது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டான்.
ஆ ஆ
அப்போ என்ன பண்ணிட்டு ரெண்டு பொண்ணு கேட்டு அப்பாவை அப்பாவை நீ கவுட்டு வீட்டுக்கு வச்சுக்கோ, நான் கல்யாணம். பையங்காரன் விட்டு போயிட்டாங்க, நாங்கள் பொண்ணுக்கு ரெண்டு சப்போர்ட்.
ஆ
ஏன்னா அவங்க இது தனிமையில இருக்காரு, எந்த வசதி வாய்ப்பும் கிடையாது எல்லாமே.
ஆ ஆ
ஆனா பிள்ளைங்க சோறு போடுறதுல அவர் என்ன பண்ணுவாரு, பொண்ணுங்களும் சொல்லிட்டாங்க என்னால காப்பாற்ற முடியாது, நீ என்ன பண்ண, இந்த பையன் சொத்து போன்னு தகால் பண்ணா ரெண்டு பொண்ணு சப்போர்ட் பண்ணி நல்ல பொண்ணு.
ஆமா. இல்லை, சில இடங்கள்ல வந்து புருஷன் சரியில்லை, இந்த பொண்டாட்டி சரியில்லை, நாங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு போறோம், ஆனா டைவர்ஸ் லீகலா வாங்கல, அவர் பிரச்சனை பண்ண மாட்டாருங்க.
ம் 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 அது பண்ண முடியாது சார். அது அந்த மாதிரி வாய்ப்பே கிடையாது. லீகலா இருந்தாதான் பண்ண முடியும், சட்ட ரீதியாக தான் பண்ண முடியும்.
டைவர்ஸ் வச்சிருக்கணும். நீங்க வந்து ரகசியமா பண்ணி வைக்கிற திருமணங்கள் இல்லையா?
அது அந்த அந்த வேலையே கிடையாது. இது வந்து சட்ட ரீதியாக பண்ணணும். முதல் மேரேஜ் கூட முடிஞ்ச அளவுக்கு ரெஜிஸ்டர் பண்ணது தான் கஷ்டப்பட்ட மக்கள்னு சொல்லுவாங்க. நாளைக்கு பின்னாடி வந்து சிக்கல் வரக்கூடாது, நீங்கள் ரீச் பண்ணுங்க. ரொம்ப வசதி கம்மி தான் பரவாயில்ல, நீங்கள் அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடக்குன்னு தான் சொல்லி சொல்லுவாங்க.
ஏன் இந்த திருமண தகவல் மையம் நடத்துறது ரொம்ப போட்டியான ஒரு விஷயம், ரொம்ப கஷ்டமான விஷயம்.
இல்லை, எதையும் இஷ்டப்பட்டு செஞ்சால் கஷ்டம் கிடையாது, இஷ்டப்பட செஞ்சால் கண்டிப்பாக கஷ்டம்தான்.
கடையால வந்து ஒரு பத்து பேர் நிக்கிறான்னு வச்சுங்களேன், எந்த பாரு எந்த பாருன்றான்.
ம் ஆமாம், உண்மை.
அவனுக்கு சமாளிக்கணும்ல, அது எப்படி சமாளிப்பீங்க?
அது கடவுள் கொடுத்த அந்த வாக்கியம் தான், வாக்கியம் தான். ஏன்னா எல்லாருமே நீ சொன்ன பிரகாரம் எல்லாம் ஒரே டைம்ல வராங்க, எல்லாரும் வராங்க, அவங்களும் பார்க்குறாங்க, இவங்களை பா அதுல இன்னொன்று அவங்க ஆயிரம் அதாவது சொல்லவே முடியாது. வயிற்றுல வந்து நெருப்பை கட்டிக்கின்னு பிள்ளை கல்யாணம் ஆகுமா, பொண்ணு கல்யாணம் ஆகுமா, ரத்த கண்ணீர் அடிக்கிறாங்க எல்லாருமே. அது அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்தாங்க. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இவங்க ஜாதி ஜானத்துல யாருமே அன்றது கிடையாது. முன்னாடிலாம் கல்யாணத்துக்கு போவாங்க, அவங்க வருவாங்க, நம்ம ஜாதி.
ஆமா,
இப்ப என்ன பண்ணுச்சு, தகவல் மையம் தேடி வர்றது முழுக்க முழுக்க என்ன காரணம்னா, அவன் சொந்த பந்தம் நெருங்கி இருந்தா தகவல் மையம் ஓடவே ஓடாது
யாரும் சப்போர்ட் கிடையாது, யாரும் யாரையும் நம்பி கிடையாது.
கிடையாது. எது கிடையாது. தகவல் மையத்தை தேடி வர்ற காரணம் இந்த ஒரு காரணம் தான். இதே அவங்க சொந்த பந்தம் கல்யாணத்துக்கெல்லாம் போயிருந்தாங்கன்னா அங்கேயே பொண்ணு பார்த்து பொண்ணு பையனை பார்த்து அதான் அதான்
கல்யாணத்துக்கு கூப்பிடுறதே அதுக்கு தானே. நாலு பேர் உறவுகள்லாம் எதுக்கு கூப்பிடுறாங்க? என்கிட்ட இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்குது காட்டினா அங்க இருக்கிற மாப்பிள்ளையை காட்டுவாங்கன்ற நம்பிக்கையில.
அந்த காலத்துல கண்டிப்பா சார். அதாவது அந்த காலத்துல சடங்குன்னு எதுக்கு வச்சாங்க, ஒரு பொண்ணு பூ படிஞ்சா எல்லாரும் தெரியணும், தாய் மாமனுக்கு தெரியணும் வச்சாங்க. இப்ப அந்த சடங்கு வைக்கிறது யாரை கட்டிட்டாங்க,
இப்ப வைக்கிறதே கிடையாது.
சடங்குன்றது மே அது வந்து ஒரு கௌரவ குறைச்சல் ஆகிப்போச்சு.
ஆ ஆ
தாய் மாமனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க எல்லாம் பண்ணி பண்றப்போ. அப்ப அந்த பொண்ணு வீட்டுல இருந்துச்சு, இந்த வீட்டுல பொண்ணு பெரிய பொண்ணா இருக்கிறா, அப்படி ஆகிற சமயத்துல நம்ம தாய் மாமன் பொண்ணு கேட்கலாம், நாலு சொல்றது தெரியும் சொல்லியிருப்பாங்க.
ஆ.
இப்போ அதெல்லாம் முடிஞ்சு என்ன ஆயிப்போச்சு, எந்த வீட்டுல எந்த பொண்ணு தெரியும்.
ஐயா இப்ப பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்ன்றாங்க.
ம்
ஏதாவது ஒரு பொண்ணுக்காவது வரதட்சணை கொடுத்து யாராவது கல்யாணம் பண்ணி
ஆ அந்த மாதிரி நிறைய இருக்காங்க. நகையே வேணாம்னு சொல்லி தன்னுடைய சொந்த செலவிலே போட்டு கட்டணும் நிறைய பேர் இருக்காங்க இன்னைக்கு. அந்த மாதிரி எல்லாமே கொடுக்குறாங்க.
பொண்ணுக்கு நான் கொடுக்குறேங்க. ஆ
பத்து சவரம் இருபது சவரம் பொண்ணு கிடைச்சா போதும். எல்லார் வீட்டை காரு, பங்களா, பணம், கோடி, பேங்க் பேலன்ஸ் எல்லாமே இருக்கு சார். பொண்ணு கிடையாது சார்.
ஆ
பேங்க் பேலன்ஸ்ல பணம் இருக்குது, கார் இருக்குது, பங்களா இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆ
ஆனா அவனுக்கு வந்து ஒரு உதவி பண்ணக்கூடிய தாய் இந்த ஸ்தானத்துல மனைவி இல்லை. அப்ப என்ன பண்ண முடியும்?
ஆ
எல்லாத்தையும் விலை கொடுத்து வாங்கிடலாம், ஒரு மனைவி விலை கொடுத்து வாங்க முடியுமா? அப்போ நம்ம எல்லா பொருளும் இழந்தா, அதாவது இருபத்தஞ்சு ஐம்பது வருஷம் முன்னாடி எங்க அப்பா என்ன பண்ண, கல்யாணம் பண்ணப்போ எங்க அப்பா அப்பா பொண்ணு பார்க்க போனப்போ எந்த பொருளை வேணா பொண்ணை கொடுத்தா போதும், நானே நகை போட்டு கட்டுனுருக்காங்க.
ஆ ஆமா ஆமா.
அதே மாதிரி இந்த காலம் வந்துச்சு.
ஆ ஆ அதுக்கு தயாரா வந்துட்டாங்க.
இல்லை சார், பொண்ணுக்கு கஷ்டப்பட்டது வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அந்த காலத்துல.
ஆ ஆ
சாதாரண கஷ்டம் இல்லை. இன்னைக்கு தான் பொம்பளைங்க வந்து சந்தோஷமா இருக்காங்க. அது வந்து பாராட்ட விஷயம். ஒரு முப்பது வருஷம் முன்னாடிலாம் ஒரு பாத்ரூம் போனோம்னா கூட ஒண்ணு இருட்டுக்கு முன்னாடி போகணும், இல்லைன்னா இருட்டுக்கு அப்புறம் போகணும்.
ஆமா ஆமா.
பகல்ல போகவே முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை தான் பொம்பளை பசங்க.
ஆ ஆ.
ஏன்னா வீட்டில் லெட்டின் பாத்ரூம் அது எந்த சூழ்நிலை அன்பர்பட்ட இன்னைக்கு அந்த பொம்பளை பசங்க ஒரு சில விஷயங்களை அனுபவிச்சுட்டு இருக்கு. இந்த காலத்தின் கட்ட நல்லது.
இப்போ யாராவது ஒருத்தராவது என் ஜாதியில தான் அந்த பொண்ணு என் ஜாதியில மாறணும், என்னோட மதத்துக்கு மாறணுன்றாங்க.
ம் ம்
இந்த மாதிரி நிர்பந்தம் பண்றது இருக்காங்க.
இல்லை, இப்போ ஜாதியே எனக்கு வேணாம், பொண்ணை கொடுத்தா போதும். எந்த ஜாதியுமே எனக்கு தேவையில்லை, பொண்ணை கொடுத்தா போதும்.
இப்போ முஸ்லீம் இந்து கல்யாணம் பண்ணிருக்காங்க.
எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு சில விஷயம் மட்டும் நான் கண்டிப்பா சொல்றேன், சில ஜாதியில வந்து பார்த்து பண்ணு. ஏன் கேட்டீங்கன்னா இன்னைக்கு அவசரத்தை பண்ணிட்டு நாளைக்கு வந்து ஜாதி பேர் சொல்லி சொல்லக்கூடாது அப்படின்னு நான் ஓப்பனா சொல்றேன்.
ஆ
ஒத்து வந்தா பாருங்க, இது வந்து ஒரு நாள் விஷயம் கிடையாது அப்படி சொல்லி சொல்றப்ப சில பேர் நான் ஏத்துக்கிறேன். சில பேர் என்ன இது வந்து குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பது வருஷம் டிராவல் செய்யும், அவசரத்துல முடிவு கிடையாது.
ஆமா. ஆ.
அதெல்லாம் அந்த உட்பட்டு வந்தால் தான் நீ செய்யும்னு சொல்லி நான் கிட்டத்தட்ட பொண்ணுக்காரன் பையன் வீட்டுக்காரன் படிச்சு படிச்சு சொல்லுவேன், இதுதான் இதான்
ஐயா சில சில பேர் வந்து ஜாதகத்தை பார்த்தே ஆகணும்னுவாங்க.
நம்ம ஜாதகத்தை.
சில பேர் அதெல்லாம் வேணாங்க, எல்லாம் பார்க்க வேணாங்க, பொருந்தா போச்சுன்னா கஷ்டமாயிடும், நீங்க அப்படியே கட்டி வைங்க அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுறது?
ம் ம் அதாவது ஜாதகத்தை பார்த்து பண்றதுதான் ரொம்ப நல்ல கலாச்சாரம். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு மனசுல வந்து ஒரு யோசனை பண்ண முடியாது. ரெண்டு பேரும் மன நானே கடையில் அங்கே என்ன எழுதிருக்கிறேன், ஜாதி மதம் தேவையில்லை, பண பொறுத்து தான் போதும்னு சொல்லி கடையில் ஒரு வாக்கியமா எழுதி வச்சிருக்கிறேன்.
ஆமா ஆமா.
பண பொறுத்து தான் எதுவுமே தேவை. அந்த கட்டில அக்கா பொண்ணை கட்டினா மாமன் பொண்ணை கட்டினா,
இல்லையா பொண்ணு வீட்டுல மெயினா பாக்குறாங்களா ஆண் வீட்டுல பாக்குறாங்க ஜாதகம்?
அதாவது ஜாதகம் ரெண்டு பேரும் பாக்குற உண்மை. ஆனா ரெண்டு பேரும் பொருளாதார ரீதியா பாக்குறப்ப ஜாதகத்தை ஒரு இணைச்சிக்கிறாங்க, அவ்வளவுதான். வசிய வாக்கி சொல்றதுக்கு ஒரு ஜாதகத்தை யூஸ் பண்ணிக்கிறாங்க, பிடிக்கலன்னு சொல்றப்ப ஜாதகத்தை யூஸ் பண்ணிக்கிறாங்க. வசிய பேரும் ஜாதகத்தை பிடிக்கதான் விஷயம்.
இப்போ இஸ்லாமிய மதத்திலையும் ஜாதகம் உண்டா?
இஸ்லாமில் கம்மி தான், ஆனால் கிறிஸ்டின்ல ஜாதகம் பார்க்குறாங்க பார்க்குறாங்க.
கிறிஸ்டின்ல ஜாதகம் இருக்கா? சில பேர் சொல்லுவாங்களே, நான் பிறந்த ராசி நட்சத்திரம் எதுவுமே எனக்கு தெரியாது.
அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த ஒன் பேஜ் ஜாதகத்தில் போட்டு பார்க்குறாங்க இருக்கான்னு பார்க்குறாங்க.
ஆ
அது எப்படின்னா கடவுள் சோதனை கொடுக்குறப்போ அந்த டைம் வந்துடுறாங்க. அது வரைக்கும் நல்லா இருக்கும், யாரும் தெரியுது கிடையாது.
ஆ
அடி மேல அடி, பொண்ணு எனக்கு கிடைக்கல பையன் கிடைக்கலன்னு சொன்னா அவங்க என்ன பண்றாங்க, அந்த ஆள் மனசுல நம்ம இந்துக்கள் கலாச்சாரம் ஊறி போச்சு.
ஆ.
வந்து பார்க்குறாங்க, பார்த்து சில பேர் செய்யறாங்க, வெளியே சொல்றது.
இப்போ ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா வெளியில கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு எத்தனை ஜாதகத்தை அனுப்புவாங்க பொதுவாக?
ம்
போட்டோ பொண்ணுக்கு போட்டோ அனுப்பி எல்லாம் வந்து டூப்ளிகேட்ன்றாங்க.
எதுவும் சொல்றாங்க, அப்படிதான் சொல்ல சொல்றாங்க, ஏன் சொல்ற மாதிரி கிடையாது.
ஏன்னா பத்து போட்டோ அனுப்புனாங்களா, பத்து போட்டோ காட்டுனா ஆள் பார்க்கணுங்கன்னா அது முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு, இது பேசிக்கிறாங்க அது பேசிக்கிறாங்க.
நான் அதுதான் என்ன சார் பண்றேன், நம்ம எப்படியும் கடையில பொண்ணு வீட்டுக்காரன் பையன் வீட்டுக்காரன் சொல்றேன், நட்சத்திரம் பொருத்தமா இருக்கா என்ன சொல்றேன், நீங்க வந்து மாப்பிள்ளைய வர சொல்றேன், நீங்க பொண்ணை கூட்டு வர வேணாம், மாப்பிள்ளைய வர சொல்றேன், அவங்க அப்பா அம்மா வர சொல்றேன், பாருங்க குடும்பத்தை பாருங்க, எல்லாம் பாருங்க, பிடிச்சா அடுத்து பொண்ணு காட்டுல வேணாம்னு சொல்லிட்டேன். அப்ப அந்த மாதிரி சொல்றப்ப நிறைய கல்யாணம் ஓகே. ஏன்னு கேட்டா அப்பா அம்மா முடிவு விடுவாங்க, அந்த குடும்பம் நல்ல குடும்பமா இருக்குன்னு பாக்குறாங்க, பரவாயில்லன்னு சொல்லுவாங்க. ஒரு சில கல்யாணம் குறைபாடு, ஆனா அப்பா அம்மா பார்த்து மாப்பிள்ளைய பார்த்துன்னா மேக்சிமம் அந்த கல்யாணம் ஓகே தான்.
இப்போ பொதுவா வந்து முதல்ல அப்பா அம்மா பார்க்க வைப்பீங்களா, மாப்பிள்ளை பொண்ணை பார்க்க வைப்பீங்களா?
அதாவது இன்னைக்கு வந்து ஸ்டைல் மாறினதுனால பொண்ணு கிடைக்கலன்ற ஒரு பற்றாக்குறை நம்ம என்ன சொல்லிடுறோம், பையன் வீட்டில் சொல்லிடுறோம்மா நான் சொல்றபடி செய்யுங்க, நீங்க மாப்பிள்ளைய கூப்பிட்டு வாங்க, பொண்ணுக்கு அப்பா அம்மா வர சொல்றேன், அவங்க பார்த்து உட்காந்து பேசணும். ஏன்னா நீங்க வந்து யாருமே குடும்பத்தை பற்றிலாம் பார்க்கறது, உங்களை பார்த்தா உலகம் மனசு மனசா நம்ம பொண்ணு ஈஸியாக கல்யாணம் பண்ணினா பையன் கௌரவத்துக்காக நீங்க பார்க்காதீங்க, நம்ம அப்பதான் கல்யாணம் பண்ண முடியும்.
ஆமா,
அதை பையனோட அவங்க ஏற்றுக்கிறாங்க. பொண்ணுக்காரன் என்ன சொல்லுவேன், அம்மா மாப்பிள்ளை வராரு, மாப்பிள்ளை அப்பா அம்மா வராங்க, நீங்க என்ன பண்றீங்க, நீங்க பொண்ணெல்லாம் கூட்டு இருக்காங்க, அப்பா அம்மா ரெண்டு பேரும் வாங்க, கூட மச்சான் தான் மச்சான் கூப்பிட்டு வாங்க, உட்காந்து பேசுங்க பண்ணுங்க. அப்போ ஒண்ணுக்கு ஒன்று பேசுனா ஒருத்தரை பற்றி புரிஞ்சுக்க முடியும் அப்படின்ற பேர் சொன்னது. ரெண்டு பேரும் வராங்க, பாக்குறாங்க, ஒரு திருப்தி ஆயிடுச்சு. அந்த மாதிரி கல்யாணம் நிறைய நடக்கும்.
நீங்க ஒரு கல்யாணம் ஒரு ஒரு கல்யாணத்தை பேசி முடிச்சுடுவீங்க.
ம்
ஆனா அதுக்குள்ள பார்த்தோம்னா அவங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே வராது, சண்டை ஏதோ ஒன்று ஆரம்பிச்சு கருத்து வேறுபாடு இந்த மாதிரி பாதியில நின்னது உண்டா?
இல்லை மேக்ஸிமம் அவங்க வாய்ப்பு இல்லை. ஏன் கேட்டீங்கன்னா அதுதான் நம்ம இந்த அளவுக்கு சொல்றது. கவுன்சிலிங் கொடுத்து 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 நம்ம கிட்ட வரவங்களாம் பொறுமையா பொறுமைன்னு தான் எல்லாம் சொல்லி சொல்றது. பொறுமையா செய்ய பொறுமையா செய்ய சொல்லி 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 அவங்க பிளட்லேயே ஊறி போச்சு. இப்போ அங்கே போன லேட்டாலாம் கரெக்டாக முடியுற மாதிரி வந்துச்சு.
ஆ.
இதுதான் இதான்னு வாங்க கடையில் எழுதி வா வாசகமும் சார் அப்படி தான் இருக்கும் சார், சொல்லக்கூடிய விஷயம் அப்படி தான் இருக்கும். பொறுமையாக பண்ணுங்க சார், அவசரப்படாதீங்க.
உங்களுக்கு பதிவு உங்ககிட்ட பதிவு பண்ணி மூணு வருஷம் அஞ்சு வருஷம் ஆனவங்களாம் இருக்காங்க.
அது கண்டிப்பாக
அப்ப அவங்களுக்கு செட் ஆகலைன்னா ஃபாலோ பண்ணுவாங்களா, நீங்க ஃபாலோ பண்ணுவீங்க?
இல்லை. நான் கஷ்டப்பட்டு சொல்றது என்ன சொல்றேன்னா, சார் என்ன நம்பாதீங்க, உங்களுக்கு வந்து மாதம் மாதம் என்ன ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக கல்யாணம் பண்ண அது நான் முடிச்சு வைக்கிறேன், அது எந்த மாற்றமும் இல்லை.
டெய்லி வந்து உங்களை பாக்குற குரூப் எல்லாம் இருக்குதா?
அந்த மாதிரி தான் சார். சில அவங்க அந்த சூழ்நிலை இருக்கிறாங்க, வராங்க கண்டிப்பாக.
இல்ல டெய்லி வந்து ஏதாவது ஒண்ணு ஐயா வந்துதா வந்துதா பாத்தீங்களா?
ஆமாம், அந்த மாதிரியே இருக்கிறாங்க.
ஆ.
ஒரு பத்து வருஷம் ஒரு சம்பவம் சார். ஒரு கண்ணு தெரியாத பொண்ணு, அந்த ரெண்டு தங்கச்சி ரெண்டு அக்கா, அந்த சூழ்நிலை அப்பா கிடையாது. அந்த குடும்பத்தை வந்து அம்மா கஷ்டப்பட்டு பண்ணாங்க. அப்பா ஒரு தண்ணி குடியாரு. இந்த பொண்ணு கண்ணு தெரியாத பொண்ணு அக்கா தங்கச்சி எல்லாரும் எல்லாம் கடைசி கல்யாணம் நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த பொண்ணுடைய என்ன ஒரு ஆசைன்னு கேட்டால், எனக்கு ஊனம் இல்லாத ஒரு பையன் வேணும்னு ஆசை. நான் அப்போ என்ன சொன்னேன், பா நீ முயற்சி பண்ணு, கண்டிப்பாக கிடைக்கும், எதுனா வரவில்லை சொல்கிறேன், நல்லா இருக்கலாம். இந்த பொண்ணு அதே மாதிரி இருந்து ஒரு காலங்கள் கடந்துச்சு. இன்னைக்கு அந்த பையன் திருநெல்வேலி ஒரு பையன், நல்லா கண்ணு தெரிஞ்ச பையன், கணவனா இல்லை கண்ணா இருந்து பார்த்து,
அதான் சிலது அமையணும்.
கண்டிப்பா கணவனா கிடையாது, அந்த பொண்ணு கண்ணா இருந்து பார்த்துக்கணும். இன்னைக்கு குழந்தை நல்லா இருக்கும், கண்டிப்பா அமையும், இல்லை எந்த மாற்றமும் கிடையாது.
ஐயா உங்களால என் குடும்பமே கெட்டு போச்சு அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்லியிருக்காங்க.
அந்த மாதிரி வர வாய்ப்பு இல்லை, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இல்லை.
ஐயா இப்ப இவனை கல்யாணம் பண்ணிட்டேன், குடிகாரனா இருப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ம் ம் ஆ உண்மையா.
கல்யாணத்துக்கு அப்புறம் குடிக்கிறான், பொம்பளை சாவாசம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
அதுக்காக தான் நம்ம ஆயிரத்தி பேர் சொல்றோம், பார்த்து விசாரணை பண்ண, அவசரப்படாதீங்க அவசரப்படாதீங்க. ஒரு ட்ரிப் ரெண்டு ட்ரிப் விசாரணை பண்ணு. ஒரு கல்யாணம்னா அந்த காலத்துல ஏழு ஜோடி செருப்பு தேயும், இப்போ எதுவுமே கிடையாது. ஒரு ட்ரிப் பத்து ட்ரிப் விசாரணை பண்ணுங்க. தனிப்பட்ட முறை மாப்பிள்ளை போய் கேளுங்க, விசாரணை வேலை செய்யல ஐடி கொடுத்தா கேளுங்க, அவன் என்ன வேலை செய்யல எங்கள் ஃப்ரெண்டை கேளுங்க. அப்படின்னா உங்களுக்கு உண்மையான தகவல் கிடைச்சிடும். நீங்க போய் எடுத்தங்க அவசரப்பட்டா முடியாது. வீடை பத்தி பங்களா பத்தி காரை பத்தி கல்யாணம் அவர் விசாரணை பண்ணுங்க. அப்ப அந்த அளவுக்கு மேக்சிமம் நான் கஷ்டப்பட்டு சொல்றப்ப தெளிவாயிடுறாங்க. அதை மீறி நடக்கிறப்போ நம்ம ஒன்றும் பண்றது வாய்ப்பு அந்த மாதிரி நடக்கிற வாய்ப்பு இல்லை.
பொண்ணு பார்க்கும்போதே பொண்ணோட அப்பா இல்ல மாப்பிள்ளையோட அப்பா தண்ணி அடிச்சுட்டு வந்திருக்காங்களா?
ம் இல்லை அந்த மாதிரி சில பேர் வந்துருக்காங்க. அந்த விஷயம் பேச மாட்டார். பொண்ணுக்கு அப்பா வந்தார் இல்லை பையனுக்கு அப்பா வந்தா அவர் பாட்டு சைலண்டாக உட்கார வச்சுக்குவாங்க. ஏன்னா அவர் திருத்த முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆஹ்
நீ வாயை திறக்க வாயை மூடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ நம்ம புரிஞ்சுக்கலாம் சில விஷயம்.
தண்ணி அடிச்சுட்டு வந்துருக்காங்க.
ஆமா,
இப்ப அந்த மாதிரி வர்ற மக்கள் நீங்க உங்களுக்கே தெரியுது வந்து தண்ணி பார்த்து.
இது நமக்கு தெரியாது. அவங்க ஃபேமிலி அந்த வரப்பு தான் நமக்கு தெரியும். வாயை மூடு சொல்றாங்கல்ல, வெளியே வந்து இவன் அடிச்சு வந்தால ஏன் ஏன் தண்ணி சொன்ன, இது அந்த பொம்பளைய போட, அந்த பொம்பளைய புஷ் அடிக்கும், ஏன் ஏன் அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஆஹ் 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 ஆஹ்
இது நமக்கு தெரியாது அந்த குடும்பம்.
இல்ல இப்ப இந்த மாதிரி பார்த்துட்டு திரும்பி போனவங்களா இருக்காங்களா? ஏன் தண்ணி அடிச்சது
ஆமா, அந்த மாதிரி இல்லை. தண்ணி அடிச்சாலும் அவங்க பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. நானே சொல்லிட்டேன்,
அந்த குடும்பத்துல யாரோ ஒருத்தர் தண்ணி அடிச்சா கூட
நானே சொல்றேன், தண்ணி கெட்ட பழக்கம் தான் மேக்ஸிமம் நானே சொல்றேன். எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா ஒரு பொம்பளை பொண்ணை வந்து கடைசி வரைக்கும் காப்பாற்றணும்னா கெட்ட பழக்கம் மேக்சிமம் இருக்கக்கூடாது. அப்படிதான் நல்லபடியாக வாழ முடியும்.
சில பேர் சொல்லுவாங்கல்ல, பையன் எங்க கூட தான் இருப்பான் கடைசி வரையும் அப்படின்னு சொன்னா பொண்ணுங்க ஒத்துக்கிறாங்க. பொண்ணுங்க தனி குடும்பம் தான்.
அந்த மாதிரி நான் சொல்லுவேன். கண்டிப்பா கல்யாணம்னா அவங்க சந்தோஷமா இருக்கணும்னா அவங்க தனி பொண்ணு வச்சாதான் அந்த பொண்ணு பையன்
இல்லைங்க ஒரே புள்ள என் கூடவே தான் இருந்தாகணும் அப்படின்னா அந்த குரூப்பு கல்யாணம் ஆகுமா ஆகாதா?
அதாவது நிறைய அதுதான் விஷயம் அதான் சொல்லிட்டீங்களா, நிறைய கல்யாணம் தடைப்படுறதுக்கு காரணமே அப்பாக்கள் கிடையாது, பெண்களுக்கு பெண்கள் தான் எதிரி. அப்பா யாருமே நகையை கொடுன்னு கேட்டுக்கிட்டு பெண்களுக்கு யாராவது கேட்டவங்க அவ்வளோ கூட இவ்வளோ பெண்களுக்கு வேற ஆம்பளை கிடையாது.
அதே கருப்பா இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் ஆகுமா, சிவப்பா இருக்கிறவங்களுக்கு கல்யாணம்?
ரெண்டு பேருக்குமே ஆகும் சார்.
எது டக்குன்னு கிளிக் ஆகிடும்?
அதாவது நேரங்கால பகவானுடைய செயல் அது.
ஏ இல்லையா, முக்கியமா என்ன கல்யாணம் பொண்ணு பார்க்கும்போது கலரா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதே போல ஆணையும் நினைக்கிறாங்களா?
இல்லை, அது வந்து இயல்பு சார். அதை மாட்டங்க. ஒல்லியா இருக்குன்னு சொல்லி கல்யாணம் பண்றான், ரெண்டு வருஷம் இவன் குண்டாகி போடுறான், அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவன் குண்டாகி போடுறான், குண்டா. அது வந்து கலர்ன்றது நம்ம உடம்புல ஊறி போனது.
இல்ல கலர் பாக்குறாங்களான்னு திருமணத்துக்கு.
கலர் பார்க்குறான் சார், கண்டிப்பாக கலர் பார்க்குறான் சார். எல்லாருமே கலர் பார்க்குறாங்க.
அதே போல வந்து நாத்தனார் இல்லாத குடும்பமா இருந்தா மாப்பிள்ளை கூட யாரும் பிறந்திருக்க கூடாது, அவர் மட்டும் இருக்கணும்.
அது அந்த மாதிரி பார்க்குறாங்க, அந்த மாதிரி நிறைய பார்க்குறாங்க சார். ஏன்னா அது ஒரு சில விஷயம் நல்லது தான் சார். ஒரு சில விஷயங்கள்ல அந்த பொண்ணு சேர்த்து யோசனை பண்ணி பார்க்கணும்.
நாளைக்கு டார்ச்சர் வரக்கூடாது.
இல்லை, அது நம்மளே நம்ம அக்கா தங்கச்சி இல்லை நம்ம பொண்ணு தான் பொண்ணு சேர்ந்து பார்த்தீங்கன்னா நியாயமான விஷயம் தான். அது எந்த மாற்றமும் இல்லை. நானே அப்படித்தான் ஒரு சில சம்பவத்தை அப்படி கொடுக்குறேன். அந்த பொண்ணு வந்து அவ்வளோ தூரம் கெஞ்சி கெஞ்சி கேட்டுச்சு, பண்ணு பண்ணு பண்ணுன்னு கேட்டுச்சு. பண்ணி வச்சா அதுக்கப்புறம் அந்த ஆதிக்கமே வேற மாதிரி போயிடுச்சு. அதனால் மேக்சிமம் பொம்பளை பசங்க கொடுக்குறாங்க அந்த மாதிரி அப்பா அம்மா விஷயம் தப்பே கிடையாது.
அதாவது நாத்தனார் மாப்பிள்ளை கூட யாரும் பிறந்திருக்க கூடாது, பெண் பிறந்து பெண் யாரும் இருக்கக்கூடாது.
இல்லை, ஆ அது மாதிரி ஒரு சில பேர் அப்படி ஒரு சில பேர், ஆனால் அது பாதிக்கப்பட்டாலும் அவங்க சொல்றாங்க.
இன்னும் சில பேர் வந்து பொண்ணு பாசத்துக்கு ஏங்குவா, எனக்கு கூட்டு குடும்பமா இருந்தா யாருன்னா இருந்தா சொல்லுங்க
இன்னைக்கு கூட்டு குடும்பத்துக்கு யாரும் வேலையா சார்? புருஷன் புருஷன் ரெண்டு பேர் இருந்தாலும் கூட்டு குடும்பம் தான்.
வேணான்றாங்க. இல்ல கூட்டமா இல்லைங்க, நாங்க பாசத்தோட வந்தவங்க, எங்களுக்கும் இதே மாதிரி ஒரு குடும்பம் அட்டாச்.
இன்னைக்கு அந்த ஸ்டைலே கிடையாது சார். இன்னைக்கு எல்லாருமே கல்யாணம் பண்ணா அவங்க வேலையை பார்த்து தனியாக இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க தான்.
ஆனா மாப்பிள்ளைக்கு சொந்த வீடு இருந்தா உடனே கல்யாணம் ஆயிடுச்சா?
சொந்த வீட்டுல கல்யாணம் ஆகுது சார்.
சொந்த கார் இருந்தா, சொந்த சொத்து இருந்தா.
அதான் சொன்னேன் அதான் சொன்னேன் பணம் காசு கோடி பேங்க் பேலன்ஸ் பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. அப்ப என்ன பண்றது சொல்றது, அதுதான் சொல்ல வரா, இவனே செலவு பண்ணி கட்டிடுறாங்க. பொண்ணு வந்து மனசு வச்சா சார் கல்யாணம். பொண்ணுக்கு பிடிக்கணும்.
இப்ப யாருக்கு கல்யாணம் ஆகுறது ரொம்ப கஷ்டம்? படிச்சவங்களுக்கு படிக்காதவங்க.
எல்லாருக்குமே கல்யாணம் உண்டு சார். எதிர்பார்ப்பு குறைச்சிக்கணும். படிக்காதவனும் கல்யாணம் உண்டு, படிச்சவனும் உண்டு. ஆனா என்ன இதில் கேட்டீங்கன்னா அவனுடைய தேவை எதிர்பார்ப்பு நிறைய இருக்கணும். தான் ஃபீல் ஆயிருக்கு, வேற ஒரு காரணமும் கிடையாது.
சராசரி வருமானம் எவ்வளவு எதிர்பார்க்கறாங்க சொல்லுங்க மாப்பிள்ளை வீட்டு
இன்னைக்கு வந்து ஸ்டைலில் வந்து குறைஞ்சபட்சம் எல்லா பையன் வீட்லையுமே பொண்ணு வீட்லையுமே ஐம்பதாயிரத்துக்கு மேலே எதிர்பார்ப்பாங்க சம்பளம்.
சம்பளம்.
அது கம்மி இருந்தால்
சுய தொழில் பண்றவனை விரும்புறாங்களா? பிசினஸ் பண்றவங்க
அது வந்து ஒரு பத்து இருபது பேர் தான் விரும்புகிறாங்க பிஸ்னஸ் பண்ண.
பிசினஸ் பண்றவங்க வேலைக்கு போறவன
எல்லா கேஸ்ட்லையும் என் புள்ள வேலைக்கு போகணும், சம்பாதிச்சு வீட்டுக்கு வந்து தான் ஆசைப்படுறது தவிர யாருமே ஒரு பெரிய லெவல் ஆகணும்னு ஆசைப்படுறது யாருமே கிடையாது.
கவர்மெண்ட் ஸ்டாப் விரும்புறாங்க.
அவங்க விரும்புகிறாங்க,
கவர்மெண்ட் ஸ்டாப்னு உடனே ஆயிடுமா?
உடனே ஆயிடும். சில பேர் கவர்மெண்ட் ஷாப்புக்கு பொண்ணு கொடுக்க யோசனை பண்ணுவாங்க. சில பேர் கவர்மெண்ட் ஷாப்பாக இருந்தால் கூட பொண்ணே கொடுப்பாங்க.
சரியா ஒருத்தரையாவது பார்த்து நீங்க அதிர்ச்சி ஆயிருக்கீங்களா? ஐயோ நீ என்ன எப்படி கரண்ட் முரடா இருக்கு, என் வயசு இருக்கு.
இல்லை, அதெல்லாம் வேதனை அப்போ நம்ம
இல்லைங்க, அந்த மாதிரி ஐம்பத்தஞ்சு வயசு வரையும் எனக்கு கல்யாணம் ஆகல அப்படின்னு சொல்லி.
இருக்கு சார். அந்த மாதிரி நிறைய இருக்கு சார். பொண்ணுங்களுக்கு நிறைய இருக்கு. நேற்று நம்ம ஒரு சுயவரம் சாப்பிட்டு சார், அதில் பொண்ணு எழுபத்தி ஆறு, மாப்பிள்ளை வந்து எழுபத்தி ஒன்று வந்தார்.
ஆ
அவருக்கு பேசுனாங்க பண்ணாங்க. பாண்டிச்சேரி பையன் வந்தான், பேசுனாங்க பண்ணாங்க. என்ன தகவல் தெரியும்.
நீங்க ஏன் இந்த மாதிரி வயசு எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பெண்ணுக்கும் ஆணுக்கும்?
குறைஞ்சபட்சம் நாலு வயசு வித்தியாசம் சார், மூணு வயசு
அந்த இப்ப மக்கள் எதிர்பார்க்கறதும் அப்படிதானா?
எதிர்பார்க்கறது. பையன் எதிர்பார்த்தா பொண்ணு எதிர்பார்க்கறது. நாலு வயசு மூணு வயசா வித்தியாசம்.
கம்பல்சரி சில பேர் வந்து சொல்லுவாங்க, எங்க வீட்டுல இப்படிதாங்க இருக்கணும் அப்படின்னு கண்டிஷன் போடுறவங்க இருக்காங்க.
இல்லை கண்டிஷன் கம்பல்சரி மூணு வயசு நாலு வயசு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. கண்டிஷனோட தான். பொம்பளை பொண்ணுங்களை அப்படிதான் சொல்லுவாங்க, ஆம்பளை பசங்க அப்படித்தான் சொல்லுவாங்க.
ஆம்பளைங்க பொண்ணு பார்க்க வரும்போது தாடி கீடிமா வந்தா டென்ஷன் ஆயிட்டு.
இல்லை, இன்னைக்கு அது ஃபேஷன் ஆகிப்போச்சு சார். இன்னைக்கு வந்து தாடி வைக்கிறது, கல்யாணம் தாடி வைக்கிறதுலாம் ஃபேஷன் ஆகிப்போச்சு. அதெல்லாம்
பொண்ணு பொண்ணு என்ன பொண்ணோட பார்த்தீங்கன்னா சிலதுனா சேலை கட்டு வருவாங்க, சிலதுனா வந்து ஆஃப் சாரியில வருவாங்க. அந்த மாதிரி விரும்புறாங்களா இல்ல மாடர்ன்ல வந்தா கூட பரவாயில்ல
அதாவது இன்னைக்கு தாவாணிக்கு வேலை இல்லை சார், ஆஃப் சாரிக்கு வேலையே கிடையாது. தாவாணிக்கு வேலையே கிடையாது. சுடி இதுதான், ஜீன்ஸ் பேண்ட் தான் கல்யாணத்துக்கு.
அந்த மாதிரி வந்து இருக்காங்களா?
அந்த மாதிரி நிறைய பேர் வராங்க, நிறைய பேர் வராங்க. அதெல்லாம் வந்து ஒரு நாகரிகமான உடம்பு சேஃப்டி சார், பாதுகாப்பு. பொம்பளை பசங்க வந்து சுடி போடுறது முழுக்க முழுக்க சேஃப்டியான விஷயம். அது மாதிரி ஜீன்ஸ் பேண்ட் நல்ல விஷயம் தான். ஏன்னா உடம்புல மறைஞ்சிட்டு.
பொண்ணு கூட பார்த்தீங்கன்னா குறைஞ்சது இவ்வளவு படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க. கம்பல்சரி வேலைக்கு போய் ஆகணும் இந்த பொண்ணு.
அதாவது வேலைக்கு போகணும்னு சொல்றது என்னன்னா, படிக்காத பொண்ணு வந்தால் உடனே மார்க்கெட்டை ஓடுவோம், பிடிச்சிருவாங்க.
ஆ ஆ
ஆனால் இந்த மாதிரி தான் வந்து எதிர்பார்க்க நிறைய பேர். அதுக்கப்புறம் காலத்தின் கட்டாயம் மாறி வந்துட்டாங்க, பையன்
ஆ அப்படி
தான் மாறி வந்துட்டாங்க. ஒரு ரெண்டு வருஷம் மூணு சுற்றுவாங்க, சுற்றிட்டு பரவாயில்ல எங்களுக்கு பொண்ணு கிடைச்ச போதும்.
ஆ ஜாதியே வேணாங்க அப்படின்னு சொன்னவங்க இருக்காங்க.
ஜாதியும் நிறைய பேர் இன்னைக்கு ஜாதியை வேணும்னு சொல்றோம் அதிகமாக இருக்கும்.
ஆ ஓரளவு கலப்பு திருமணம் வந்துட்டாங்க மக்கள்.
மேக்சிமம் ஜாதி இன்னும் காலப்போக்கில் மறைஞ்சிடும். இன்னும் கொஞ்சம்
தொண்ணூறு சதவீதத்துல எவ்வளவு பேர் ஜாதி எதிர்பார்க்கறாங்க ஐயா?
இன்னைக்கு தொண்ணூறு பேர் சதவீதமே ஜாதியை வேணான்றாங்க சார். பொண்ணு கிடைச்சா போதும்.
ஒண்ணு கிடையாது.
எல்லா ஜாதியிலுமே சரி, இந்த ஜாதியை எல்லா ஜாதியிலுமே எனக்கு பொண்ணு கிடைச்சா போதும், ஜாதியை பார்க்க வேணாம். என்ன சொல்ல, கார் இருக்கு, பங்களா இருக்கு, பேங்க் பேலன்ஸ் இருக்கு, கோடிக்கணக்கில் சொத்து பத்தி எல்லாமே இருக்கு. ஆனா அவனுக்கு ஒரு வாழ்க்கை துணை இல்லைன்னு என்ன பண்ண முடியும்?
ஆமா.
அந்த துணைக்கு கண்டிப்பா தேடி
இப்ப நீங்க இலவச திருமண பதிவு பண்றீங்க. இதுல வந்து சில பேர் வந்து ஏன் பழைக்க தெரியாம இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
நம்ம கண்டிப்பா சொல்லுவாங்க. என் பையன்
ஏன் எங்க பொழப்பு கெடுக்கிறேன்னு சொல்லி திட்டுவாங்க.
சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களும் என்ன கார்ல வரவங்களும் இருக்காங்க.
கார்ல வர்றவங்க இருக்காங்களா?
நிறைய பேர் கார்ல வரதான். இப்போ நீ கார் தான் அதிகமாக இருக்கு ஃபேஷன்.
ஆஹ்
கார்ல வரவங்க எதிர்த்து
அவங்களா விருப்பப்பட்டு ஐநூறு ஆயிரம் கொடுப்பாங்களா?
கொடுப்பாங்க சார், கொடுப்பாங்க.
அது விருப்பப்படுறதுதான்.
ஐநூறுரூவா கொடுப்பாங்க, கொடுப்பாங்க, விருப்பம்.
இப்போ ஒரு ஒரு முடிஞ்சுதா இல்லையான்றது இப்ப ரெண்டு பேரும் லிங்க் பண்ணி விட்டுறீங்க.
ம்
நன்றி சொன்னா மக்கள் உண்டா? நன்றி மறந்த
அவங்களுக்கு என்ன அந்த ஞாபகம் வராது சார்.
அதாவது டாக்டர்கிட்ட போகிறோம், உடம்பு சரியில்லைன்னு போகிறோம், டாக்டர் ஊசி போடுறாரு, உடம்பு நல்லா டாக்டர் நன்றி சொல்ல போவோமா?
கிடையாது
ஸ்கூலில் படிக்கிறோம், ஸ்கூலில் போய் சொல்கிறோமா நம்ம போயிட்டு? அந்த மாதிரி நன்றின்னு எதிர்பார்க்கணும், நம்ம கடமை செய்ய போகிறோம்.
ஐயா. ஆனா இந்த திருமண தகவல் மையம் இத்தனை ஆண்டுகள்ல எவ்வளவு பேர் உங்ககிட்ட பதிவு
எப்படி பார்த்தாலும் லட்சக்கணக்கு தான் சார்.
லட்சக்கணக்கு.
ஆமாம்,
இதுல எவ்வளவு சக்சஸ் ஆயிருக்கு?
செக்ஸ் வந்து ஆயிரக்கணக்கு தான்.
முப்பதாயிரம்.
ஆ தாராளம்.
இப்போ சுயவரம் நடத்துனீங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு, இப்போ நீங்களே அழுதுட்டீங்களா சொல்லுங்க?
ம் ம் இல்லை, அது அழுதுட்டு சார். அது வந்து ஒரு தாயுடைய பிரசவ வேதனை மாதிரி அந்த சுயவரம்.
நீங்க எதிர்பார்த்த மாற்றுத்திறனாளிகள் எவ்வளவு?
இல்லை, நம்ம எதிர்பார்த்தோட அதிகம்தான் சார் சொன்ன மாதிரி மும்மடங்கு தான் அதிகம். ஆனால் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது ஒவ்வொரு நாளையும் படுற வேதனை மாற்றுத்திறனாளி சைடு வந்து யோசனை பண்ணும்.
ஆ
ஒவ்வொன்று நம்ம சைடு யோசனை பண்ணிட்டேன். அவங்க என்ன பண்ண, ரெண்டு சேர் போட்டேன். ஒரு சேர் வந்து மாற்றுத்திறனாளி, ஒரு சேர் உதவியாளர் சொல்லி ரெண்டு சேரையும் வெள்ளிக்கிழமை நைட்டு போயிட்டு பாவடை நடவி கட்டி கட்டி வச்சுட்டேன். எல்லாமே எல்லாம் தனித்தனியாக பிரிச்சு வச்சுட்டோம்.
ஆ
ஏன்னு கேட்டீங்கன்னா, இங்கே வந்து லைனாக அஞ்சு பேர் உட்காந்தா அந்த மாற்றுத்திறனாளி பையனுக்கு கிடக்கு இவ்வளோ கட்டுப்படி எல்லாம் பிளான் பண்ணி வச்சுட்டா, அதே மாதிரி அவங்க உட்காந்து தண்ணி கிடைக்கணும், பாத்ரூம் போனால் வரது ரெண்டு ரெண்டு சேரை பிரித்து பிரித்து கேப் விட்டு கேப் விட்டு இப்படி வரது ரொம்ப, அதாவது அவங்க சைடு யோசனை பண்ணி தான் வீல் சேர் வாங்கி வச்சேன்.
ஆ
அதே மாதிரி அவங்க சைடு யோசனை பண்ணி தான் ஒரு பல விஷயம் அவங்க சைடை அவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க அதே மாதிரி போயிட்டேன் சார்.
அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து பார்த்தீங்க
அவ ஆ அதுதான் அதனுடைய பிரதிபலன் நம்ம எதிர்பார்ப்போம்.
இல்லைங்க ஐயா? இப்ப நீங்க போட்டு வச்சிருக்கீங்க, ஆனா நீங்க எதிர்பார்த்த விஷயம் அங்க நடக்கல. இல்ல,
நடந்துச்சு, ஃபர்ஸ்ட் நடந்துச்சு. அப்புறம் கும்பல் கூட்டம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
சில பேர் சொல்லுவாங்க என்னால சேர்ல கூட உட்கார முடியாதுங்க.
அவங்களுக்கு தான் வீல் சேர் அதுதான் வாங்கணும். அதுக்காக தான் வீல் சேர் வாங்கி வீல் சேர்ல வரணும்னு தான் இந்த இதுக்கு நோக்கமே. மண்டபமே ஒரு பத்து மண்டபம் பாஞ்சு மண்டபம் பார்த்தோம். எல்லா மண்டபமும் ஸ்டெப்பு ஸ்டெப்பாக இருந்துச்சு. அதெல்லாம் முடியாதுன்னு சொன்னா இந்த மண்டபம் தர மட்ட மண்டபம் வாங்கணும். இதை பார்த்து செலக்ட் பண்ணி இந்த ஒரு காரணம் தான்.
இதுல உங்களை பாராட்டினவங்க அதிகமா, திட்டிட்டு போனவங்க.
பாராட்டம் அதிகம் சார். பாராட்டு வந்து கணக்கே கிடையாது. அதாவது இது வந்து இந்த புகழ் வந்து மேக்சிமம் செந்தில் சார் தான் அதிகமாக போகணும். ஏன்னா அவர் வந்து அதை முன்னாடி எடுத்து சொல்லி சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. முழுக்க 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 பெருமை தான் செந்தில் சார் தான்.
திடீர்னு காலில் விழுந்துட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க?
அதான் வந்து நிறைய பேர் வேண்டாம் சார். மாதிரி அந்த மண்டபத்திலேயே ஒரு எண்பது வயசு இருக்கும், எண்பத்தி நாலு வயசு அவர் சொல்லிட்டாரு, என் வயசு மாதிரி பண்ணது பார்த்து எங்கால ஒரு அவர் வயசு என்ன சொத்து அவருக்கு மண்டபத்திலே ஒரு அஞ்சு வீடு பண்ணாங்க.
ஆ ஆ
நான் எந்திரிச்சுட்டு அப்புறம் அவர் சால்வை போட்டு அனுப்பிச்சு வச்சேன். ஏன்னா என் லைஃப்ல அப்படி பார்த்ததே கிடையாது, இந்த மாதிரி பண்ணி எல்லாம் பண்ணா சொன்னாங்க.
யாராவது ஒருத்தராவது ஐயா இவ்வளவு நேரம் நின்று எங்களையே போகவே இல்லை, என்னை பார்க்கவே இல்லை, கண்டுக்கவே இல்லை அப்படின்னு சொன்னவங்க இருக்காங்க.
ம் இல்லை, அந்த மாதிரி வார்த்தையில வந்து என் காதால கே கேட்ட மாதிரி கிடையாது. எல்லாருமே பாருங்க பாருங்க, அதுக்கு தவிர பொறுமையா எல்லாம் பண்ணி அப்புறம் செந்தில் சார் கொஞ்சம் அலைன்ஸ் வந்து அறிமுகப்படுத்தி வச்சார். ஆனால்